ஜயானந்தபூமன் ஜயா பாரதாமன் ஜயா மோககீர்த்தே ஜயானந்தமூர்த்தே ஜயா ஜயானந்த சிந்தோ ஜயா சேஷபந்தோ ஜயத்வம் ஜயத்வம் சதா முக்திதானேஷ சூனோயோ ஜயத்வம் சதா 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 முக்திதானேஷ சூனோயோ. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவாய வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடியும் குலமும் குடிப்போகியவா ஆதியல் தமிழாம் அயில் வேலரசே அயில் வேலரசே அயில் வேலரசே அயில் வேல் அரசே. மீதியன்றொரு மீதியன்றொரு பாவி வெளிப்படினே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிப்பாகியவா ஆதி அந்தம் இல்லா அயில்வேலரசே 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 அயில்வேல் அரசே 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 அரசே. மீறியன்றொரு பாவி வெளிப்படினே வெளிப்படினே ஏ அரசே அரசே. ஆதியந்தமில்லாம் ஆதியந்தமில்லா அயில்வேல் அரசே அரசே ஏ ஏ. ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆங்குதலர் சிந்தை தடுமாறி. திருமாந்துரை அப்படிங்கிற அழகான க்ஷேத்திர Thirupugazh அருணகிரிநாத சுவாமி அருளி செய்த திருமாந்துறை திருப்புகழான ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ங்கு தளர் சிந்தை தடுமாறி அப்படிங்கிற Thirupugazh இன்றைய தினம் எடுத்துருக்கோம். அதற்கு பொருத்தமான ஒரு Kandar Anubhuti பதிகம். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகிய வாழாம் அப்படிங்கிற Kandar Anubhuti பதிகம் அதற்கு முன்பு பாடினோம். என்ன சொல்றார் இந்த திருப்புகழ்லையும் Kandar Anubhuti பதிகத்திலையும் அப்படின்னு கேட்டா, ஆதியந்தமில்லா அயில்வேல் அரசே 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 ஏ ஏ வேலாயுதம் ஏந்திய அயில்வேல் அப்படின்னா வேலாயுதத்தை ஏந்திய ஆதி அந்தம் இல்லாத அரசே. அது என்ன ஆதி அந்தம் இல்லாத வேலாயுத அரசே? வெறும்ன வேலாயுத அரசேன்னு சொன்னா போறாதா அப்படின்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு ராஜா இன்னைக்கு ஆழ்வார், நாளைக்கு ஒரு ராஜா வருவார், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ராஜா வருவார், ராஜா வருவார், ராஜா போவார், ராஜா வருவார், ராஜா போவார், இந்த ஆளுநர் வருவா, அந்த ஆளுநர் போவா, யார் வந்தாலும் போனாலும் என்னைக்குமே ஆண்டு இந்த பிரபஞ்சத்துக்கே ஆதியந்தம் எல்லாம் அயில் வேலரசே, அயில் வேலரசே நீ அல்லவோ ஆதியந்தமில்லா அரசு. அதனால ஆதியந்தமில்லா அயில்வேல் அரசேங்கிறதுக்கு காரணம் உனக்கு ஆரம்பமும் கிடையாது முடிவும் கிடையாது. ஆரம்பமும் இல்லாம முடிவும் இல்லாத ராஜாதி ராஜன் இந்த பிரபஞ்சத்துக்கே நீ அல்லவோ. ஏன் அங்க ராஜான்னு அழைக்கிறார்? ஏன்னா அடுத்த ரெண்டு வரியில ஏன் ராஜான்னு அழைக்கிறார்னா, மீடி என்றொரு பாவி வெளிப்படினே, இந்த வறுமைங்கிற ஒரு பாவி வந்துட்டான்னா அழகும் தனமும் நல்ல மனசும் குணமும் வீட்டோட பெருமையும் குலத்தோட பெருமையும், இததான் வடிவும் தனமும் மனமும் குணமும் கொடியும் குடியும் குலமும் குடி போகியவா. அவன் அந்த வறுமைங்கிற பாவி வந்துட்டான்னா இந்த அழகோ தனமோ நல்ல மனசோ குணமோ வீட்டோட பெருமையோ குலத்தோட பெருமையோ எல்லாமே போயிடுறதே, க்ஷண நேரத்துல போயிடுறதே. அப்படின்னா என்ன வறுமை? காசு இல்லாத வறுமைனால அழகோ தனமோ நல்ல மனசோ குணமோ வீட்டோட பெருமையோ குலத்தோட பெருமையோ போயிடுறதுங்கிறது வெறும்ன பொருள் அர்த்தம். ஏழ்மை வந்து கொடுத்தோன்னா பசி பஞ்சம்னு இருக்கும், அழகு போயிடும், தனம் போயிடும். ஏன்னா வறுமை வந்து கொடுத்து நல்ல மனசு போயிடும். ஏன்னு கேட்டா காசு இல்லைன்னா எதை வேணா பண்ணலாம், எப்படி வேணா காசு சம்பாதிச்சுடலாம்ங்கிற அந்த ஒரு மனப்பான்மை வந்துடும். அதனால நல்ல மனசு போயிடுறது. நல்ல மனசு போயிடுறதுனாலே அங்க குணம் இல்லா தன்மை, துர்குணம் வந்து விடுறது இல்லையா? துர்மார்க சராதமுலனு துரணி, துர்மார்க்கத்துல போனா துர்குணம் வந்து விடுறது. அப்ப துர்மனசு வந்து கொடுத்துனாலே துர்குணமும் சேர்ந்து வந்து விடுறது அப்படிங்கிறது வறுமையினால வருது. ஒருத்தனுடைய வீட்டுல காசு பணம் இல்ல, வறுமை அடிச்சிருக்கு, அந்த வீட்டையே அடிச்சிருக்குன்னா அந்த வீட்டோட பெருமையும் போனதாதான் ஊர் கருதும். அந்த வீட்டுக்கு நிஜமாவே பெருமை இருக்கும், ஆனா ஊரை பொறுத்த வரைக்கும் வீட்டோட பெருமை போச்சு. ஒரு தனத்தை தேவைக்கான தவ தனத்தை கூட வச்சுக்க முடியல அப்படிங்கிற வீட்டோட பெருமை போயிடுச்சு, குலத்தோட பெருமை போயிடுச்சு. குடிக்கிறான், கண்டதுல ஈடுபடுறான், கண்ட கண்ட விஷயத்துல செலவு பண்றான், லௌகிக ஆசையில செலவு பண்றான், அதனால அந்த குலத்தோட பெருமையும் போயிடுறது. இது ஒரு லௌகிக அர்த்தம். இன்னொரு அர்த்தம், எந்த வறுமை? காசில்லாத வறுமை மட்டும் இல்ல, அந்த மனசுக்கு பக்திங்கிற தனம் இல்லாம அந்த பக்தி சம்பத்தில்லாத ஒரு தரித்திரனுக்கு அழகு போயிடுறது. ஏன்னா ஒரு பக்தனுடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்பா. ஒரு பக்தனுடைய ஹிருதயம் அல்லவோ அழகான பூத்து குலுங்குற தாமரையா இருக்கும். அப்போ அந்த முக முகமும் தாமரையா இருக்கும். அப்போ பக்தி மனசுல இல்லைன்னா அந்த அகத்திலையும் இல்லைன்னா அந்த முகத்துல அது வெளிப்படாது. அந்த பக்தி இல்லைன்னா பக்தி இருக்கிற ஒரு இடத்துல நல்ல குணங்கள் வளரும், நல்ல மனசு இருக்கும். ஒரு பக்தன் நல்ல மனசுடையவனா இருப்பான். ஒரு பக்தன் சுத்தி இருக்கிறவா எல்லாரையும் பார்த்துக்கணும்னு நினைப்பான். அவன் தனத்தை மத்தவாளுக்கு கொடுத்து தானம் பண்ணி நல்ல குணத்தை வளர்த்துண்டு நல்ல மனசை வளர்த்துண்டு குணங்களை வளர் வளர்க்கறதுனால தானம் பண்ணி மத்தவாளுக்கு கொடுத்து தானும் தனவானா இருப்பான். அப்போ அழகு, தனம், நல்ல மனசு, குணம் இருக்கும். அப்படி நல்லவனா இருந்து தனமானாவும் இருந்து மனத்தாலும் உடலாலும் எல்லா விதத்திலையும் அழகானவனா அவன் இருந்தா அந்த வீட்டுக்கும் பெருமை இருக்கும், குலத்துக்கும் பெருமை இருக்கும். அப்ப இது எல்லாம் வெறுமையா வறுமையா வாழ்க்கை எப்படி எப்போ இருக்கும்னா பக்தி இல்லாமை, பக்தி இன்மைங்கிற ஒரு வறுமை வந்துடுத்துன்னா இதெல்லாம் போயிடும் அப்படிங்கிறார். அப்போ சும்மா காசு இல்லாத வறுமையை சொல்லல, அததான் இங்க எப்படி அது இந்த திருப்புகழோட பாடுறோம். அவர் சொல்றார், ராஜாதி ராஜனான நீ, இந்த கந்தர் அனுபூதியிலே கடைசி ரெண்டு வரிகள்ல ராஜா, ராஜாதி ராஜா, பிரபஞ்சத்துக்கே ராஜா, ஆதி அந்தமில்லா ராஜா நீயே சொல்றார். எவ்வளவு தனம், அந்த பக்திங்கிற தனம் நமக்குள்ள வரணும்னாலும் உன்னருளால் உன்னை பாடி, உன்னருளால் உன்னை பாடி, அவனுடைய அருள் இருந்தாதான் அவனை கூட பாட முடியும், அவனை பத்தி கூட சிரவணம் பண்ண முடியும், அவனை பத்தி கூட ஸ்மரிக்க பண்ண ஸ்மரண பண்ண முடியும், ஸ்மரிக்க முடியும், அவனை பத்தி நினைக்க முடியும். அவனை பத்தியே சிந்தனையில இருக்கணும்னா கூட அவன் அருள் வேணும் இல்லையா? அந்த ராஜாவாலதான் பக்திங்கிற தனத்தை நமக்கு தானம் பண்ண முடியும். அந்த அயில் வேலரசே அவனாலதான், அந்த அரசனாலதான் முடியும், முருகனாலதான் முடியும் அப்படின்னு இத இன்றைய தினம் Thirupugazh Kandar Anubhuti எல்லாமே ஆகிரி ராகத்துல பாடுறோம். காரணம், சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லுவா ஆகிரி பாடினா. ஆனா இங்கேயோ பக்தி அப்படிங்கிற அந்த தனம் இல்லைனா வாழ்க்கையே வெறுமை, வறுமை. ஒருத்தனுடைய வாழ்க்கையில பக்திங்கிற தனம் இல்லைன்னா அவன் கோட்டி கோட்டியா வச்சுட்டு இருந்தாலும் தரித்திரன் தான் அப்படிங்கிறதுக்கு சங்கீத பரமா ஆகிரியில பாடுறோம். அதை காண்பிக்கிறதுக்கு.
அந்த ஆங்குடல் vaLaindhu neengu pal negizhndhu வறுமையோட இதையே சம்பந்தப்படுத்துறோம் அப்படின்னா, இந்த வறுமை வெறுமையை கொடுக்குங்கிறது ஒருத்தன் எப்ப உணர்வான் அப்படிங்கறத இந்த திருப்புகழ்ல அருணகிரிநாத சுவாமி சொல்றார். ஆங்குடல் வளைந்து நன்ன விஸ்தாரமா இருக்கிற டைஜஸ்டிவ் சிஸ்டம், இன்டெஸ்டைன், அந்த டியூப் இருக்கே உணவு குழா, அந்த வயிறு வரைக்கும் நீண்டு கீழே சிறு குடல் பெருக்குடல்னு சொல்றோமே, அது குறுகி ஜெரிக்கவே ஜெரிக்காம குறுகி ஜீரணம் கூட ஆக முடியாத அளவுக்கு சுருங்கி போறதே. நீங்க பல் நெகிழ்ந்து நல்ல முத்து முத்தா வரிசையா இருக்கக்கூடிய பற்கள், அதை வச்சுட்டு ஜிலேபி சாப்பிடுவோமா, முறுக்கு சாப்பிடுவோமா, கை முறுக்கா முள்ளு முறுக்கா, இல்ல அப்பளத்தை சாப்பிடுவோமா, பப்படத்தை சாப்பிடுவோமா, எதை சாப்பிடுவோம் எதை சாப்பிடுவோம்னு அழகா பரி அதெல்லாத்தையும் பராமரிக்கிற பற்கள் எல்லாம் விழப்போறதுங்கிறத என்னைக்கு காண்பிக்கிறது தெரியுமோ? அந்த பற்கள் எல்லாம் ஆடுறதே அப்போ காண்பிக்கிறது. அந்த சமயத்துல இந்த பக்தி இல்லாம வறுமை இருக்கே அது எவ்வளவு கொடுமை அப்படின்னு அப்ப உணர்றேன். ஆய்ஞ்சு தளர் சிந்தை, எல்லாரையும் எல்லாத்தையும் அலசி ஆராயற இந்த சிந்தை செயல்படாம செயல் இழந்து அது கண்ட கண்ட விஷயத்துல ஆழ்ந்து போய் யோசிக்கிறதுக்கு கூட அந்த சிந்தை உபயோகப்படாம மக்கி மழுங்கி போறதே, அப்போ அச்சோ பக்தி வறுமையில இருக்கோமே அப்படின்னு அப்ப தெரியும். ஆர்ந்துள்ள கடங்கள், அப்போ பல்ல சரி போம் பண்ணிப்போமா, புத்தியை சரி பண்ணிப்போமா, இந்த ரோகத்தை சரி பண்ணிப்போமா, குடல் சுருங்கி போச்சு, சாப்பிட முடியல, அது முடியல, இது முடியலன்னு எல்லாத்தையும் பொத்தி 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 போஷாக்கு பண்ணி போஷாக்கு பண்றதுக்காகவே கடன் வாங்கி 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 வாங்கு ஆர்துல கடன்கள் வாங்கவும் மறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. கடன் வாங்கி வாங்கி வாங்கியாது சரி பண்ணிக்கணும் சரி பண்ணிக்கணும் சரி பண்ணிக்கணும் சரி பண்ணிக்கணும்னு சரியாரதோ இல்லையோ கடன் வாங்கி சரி பண்ணிக்கணும்னு நினைக்க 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 எது வரைக்கும் நினைக்கிறேன் தெரியுமோ? படுத்த படுக்கையா அப்படி ஒண்ணுக்குமே உபயோகப்படாம கிடக்கிறேனே, அந்த கிடக்கிற அந்த கிடையோட கிடக்க போற சமயத்துல தானே நான் இத்தனை நாள் காசு இருந்தும் வறுமையா வெறுமையா இருந்தேன்னு தோணும்.
இருமல் வந்து, அப்ப என்ன பிரயோஜனம் தெரிஞ்சு? வறட்டு இரும்பல் வருமே, சாப்பிடணும்னு அப்ப கூட நினைக்கும் தோணும் இந்த மனசுக்கு. ஒரு வாய் சாப்பிட்டா வறட்டு இரும்பல் தான் வரும். வீங்கு குடல் நொந்து, சரி இங்கதான் இறங்கித்துன்னு பார்த்தா குடல் வெந்து போய் வீங்கி போய் கிடக்கும். சாப்பிட்ட சாப்பாடு ஜெரிக்க முடியாத அளவுக்கு அப்படி வீங்கி போன குடல் நொந்து ஓய்ந்து நர் அழிந்து உயிர் போமும். அந்த தள்ளாமையும் சோர்வும் என்னை அடிச்சு என்னை வீழ்த்தி என்னை ஆழ்த்தி இந்த உயிர் உடலை விட்டு இந்த குடிசையை விட்டு நீ கிளம்புற அந்த நிமிஷம் இந்த புத்தி இந்த வெறுமையும் வறுமையும் இத்தனை நாள் இருந்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்? முருகா, கந்தவேல், அயில்வேல் அரசே, இப்ப சொல்றேன்பா, என் உயிர் போற சமயம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த குடல் சிறுகி போறது, பல்லு விழ போறது, ஒரு நாள் தள்ளாம வரப்போறது, ஒரு நாள் சிந்தை இருக்குமோ இருக்காதோ. இப்போல்லாம் அப்பெல்லாம் அறுபது வயசு எண்பது வயசுன்னு சொல்லுவா. இன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது நாற்பது ஆறு ஏழு பிறந்த குழந்தை பிறந்த போது பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ எப்போ இப்போ எல்லாமே ரொம்ப அன்சர்டனா தானே இருக்கு. அப்போ என்ன எப்போ எப்படி எது நடக்கும்னு தெரியாத இந்த அசாஸ்வதமான லோகத்துல எனக்கு ஒண்ணு மட்டும்தான் கேட்கறேன், எனக்கு காசை கொடு தனத்தை கொடுன்னு கேட்கலப்பா, எனக்கு ஒன்னே ஒண்ணு கொடு. உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. முருகா, மயில் மேல ஏறி வந்து மயில் மேல வீற்றிருக்கும் மயில் மேல் அமர்ந்த கோலத்துல அந்த ஊன்றிய பதங்கள் இருக்குமே, அந்த பதங்கள் வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடி சேன்பெற இசைந்துங்கிறாரே, எனக்கு ஸ்வர்க்க பிராப்தி தாங்கிறாரே, ஸ்வர்க்கத்தை விட அவன் பாதம் அல்லவோ பெருசு. ஆனா இங்க அவர் சொல்றது அந்த ஸ்வர்க்க பிராப்தியான உன்னுடைய ஊன்றிய பதங்கள், ஸ்வர்க்க பிராப்திங்கிறதே உன்னுடைய பாதம் வேணும்னு சொல்றார். உன் பாதத்துல எனக்கு இடம் வேணும், வெறும்ன பாதம் சொல்ல, ஊன்றிய பதங்கள். அது என்ன ஊன்றிய பதங்கள்? Your firm feeds அப்படிங்கிறார். அது என்ன ஃபர்ம் ஃபீட்? உன்னுடைய அசைக்க முடியாத திருட பதம் எனக்கு வேணும்னா அந்த பதத்தை நம்பினவாளுடைய நம்பிக்கை திருடமானது வீண் போகாது.
திருட விஸ்வாசத்தை வச்சவன், அந்த பாதத்து மேல வச்சவன், அவன் திருவடி மேல திருட விஸ்வாசம் வச்சவனுக்கு திருட அனுகிரகம், திருடமான அவனுடைய துணை என்னைக்குமே அந்த பாதம் திருடமானது, அந்த பாதம் திருடமான துணை இருக்கும் அவனுக்கு. அது உயிர் போறதுக்கு முன்னாடி மயில் மேல வந்து காட்சி கொடுத்து எனக்கு உன் திருவடியில ஒரு இடம் கொடுப்பா, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். ஊன்றிய பதங்கள் தருவாயே வேங்கையும் உயர்ந்து தேம்புணம் இருந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்பம் மணவாள. அந்த அழகான வேப்பல மரங்கள் இருக்கக்கூடிய காடும் அழகான திணை மில்லட், ஸ்மால் மில்லட் அப்படின்பா, திணை வயல்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அழகான ஊரை சேர்ந்த வேந்திழையின் இன்ப மணவாளா அப்படின்னா வள்ளியுடைய மணவாளா. அந்த வள்ளி குரத்தின்னு நீ பார்க்கலையே, உன் மேல ஆசை வச்சு தன்னையே உன்னிடம் கொடுத்தா, உன் சரணத்துல சரணாகதி பண்ணினா அப்படிங்கிறதுனால சரணாகதி பண்ணி காண்பிச்ச வள்ளி தாயார் போல வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பத மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. உன்னையே கத்தின்னு இருக்கிறவாளுக்கு தனக்கு என்ன வேணுமோ கொடுப்பியே, அவளுக்கு என்ன வேணுமோ நீ கொடுப்பியே, அந்த வள்ளிக்கு கொடுத்தது போல ஏன் சொல்றார்? ஏன் இந்த எக்ஸாம்பிள் இங்க அப்படின்னா, மாங்கனி உதைந்து அப்படின்னா அங்க வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா, வேப்பலக்காடும் திணை நெற்கள் அழக செழிப்பா கூத்து குலுங்குற அந்த பயிர்கள் இருக்கக்கூடிய அந்த வயலை சேர்ந்த ஊர் சேர்ந்த அந்த வள்ளிக்கு வந்தையே, அவ சரணாகதி பண்ண வந்தையே, அவளுக்காக வந்தையே. இப்போ நான் மாங்கனிகள் இருக்கக்கூடிய மாங்காடு, மாமரங்கள் இருக்கக்கூடிய காடான இந்த மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாம்புனல் விளைந்த வளநாட மாந்தர் தவரும்பர் கோன் பரவி நின்ற மாந்துறையமர்ந்த பெருமாளே. திருமாந்துறை அமர்ந்த பெருமாளே, அவன் அவ வேப்பலக்காடு இப்ல வேண்டின்னு இருந்தா நான் இந்த மாங்காட்டுல வேண்டின்னு இருக்கேன். அவ அந்த திணை நெல் கதிர்கள் பயிரான அந்த வயல்களுக்கு நடுவுல இருந்து உன்னை போற்றி பாடினா, இட்டு கட்டி இட்டு கட்டி பாடினா, இப்ப நானும் இந்த சோழ தேசம் வளமா செழிப்பா பசுமையான நெல் கதிர்களோட அப்படி நீள நீளமா குவிஞ்சு நிக்கிறதே, இந்த காட்டுலேருந்து இந்த ஊர்லேருந்து திருமாந்துறையில இருக்கக்கூடிய ஒன்ன அழைக்கிறேன். அந்த வள்ளிக்கு ஒன்ன கொடுத்தது போல எனக்கு ஒன்ன கொடுப்பியா, கொடுக்க மாட்டியா? அந்த திருவடியில எனக்கு இடம் கொடுக்க மாட்டியா, கொடுக்க மாட்டியா அப்படின்னு கெஞ்சறார், கதறார். அந்த ஒரு நாய் நாயிகா நாயக்க பாவத்துல அவர் கேட்கிறார். இந்திராதி தேவர்கள் ராஜாதி ராஜர்கள் எல்லாரும் போற்றுகின்ற திருமாந்துறை. இந்த திருமாந்துறைங்கிறது திருச்சிக்கு பக்கத்துல லால்குடி வட்டாரத்துல திருவானைக்காவல்லேருந்து பத்து கிலோமீட்டர்ல இந்த க்ஷேத்திரம். இங்க அந்த ஆம்ரவனேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் இருக்கார். இந்த க்ஷேத்திரத்துடைய பெருமை என்னன்னா, மாமரங்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, ஒரு மகரிஷி மானா பிறந்து இந்த காட்டுல இருக்கார். அம்மாமான் அப்பாமான் வேட்டைய இரை தேடி போறது. அப்போ பார்வதி பரமேஸ்வராள் அந்த மான் அம்மா மான் அப்பா மானுக்கு மோட்சம் கொடுத்து ஸ்வீகரிச்சு நடுறா. இந்த குழந்தை மான் ஆத்துலயே இருக்கு இல்லையா, அந்த குழந்தை மானுக்கு அம்மா வரலையே அப்பா வரலையேங்கிற ஏக்கம், அம்மா அப்பா வரலங்கிற ஏக்கத்துல அழறது தவிக்கிறது, பசியில மயங்கிறது. அப்ப பார்வதி பரமேஸ்வராலே இங்க அந்த ஆம்ரவனேஸ்வரரே அந்த அம்பாளே சேர்ந்து வந்து அப்பா அம்மா மானா வந்து அந்த குழந்தையோட பசி தீர்த்து ஞான பசி தீர்த்து முக்தி அப்படிங்கிற பலத்தை கொடுக்கறா, அந்த மோட்ச பிரதானம் தரா. அப்படி இந்த க்ஷேத்திரத்துல மோட்சம் தரக்கூடிய அந்த ஆம்ரவனேஸ்வரருடைய குழந்தை அப்படிங்கிற பெருமையும் முருகனுக்கு உண்டு. அந்த சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை பண்றார் அருணகிரிநாதர் இந்த க்ஷேத்திரத்துல. இந்த திருமாந்துறை க்ஷேத்திர Thirupugazh இன்றைய தினம் Ahiri ராகம் ஆதி தாளத்துல அனுபவிப்போம். Angkudal vaLaindhu neengu pal negizhndhu ஆங்கு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடங்கள் வாங்கவும் மறைந்து ஆண்டு பல சென்ற கிடையோடே ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓழ்ந்துணர் அழிந்து உயிர் போமுள் மோங்கமயில் வந்து சென்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஏ வேங்கையும் உயர்ந்த தெம்புழுங்கிருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் உண்ட பதமிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உதைந்து தேங்கவயல் வந்து மாம்புனில் விளைந்த வளநாடா மாந்தர் தவர் உம்பர் ஓன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்துறை அமர்ந்த பெருமாளே. ஓங்கு மயில் வந்து சென்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா ஆதியந்தமில்லாம் அயில்வேல் அரசே! ஊன்றிய பதங்கள் தருவாயே. மாந்துறையமர்ந்த பெருமாளே, அயில்வேலரசே பெருமாளே, மாந்துறையமர்ந்த பெருமாளே. மாந்துறையமர்ந்த பெருமாளே, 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 பெருமாளே.